இன்றைய மன்னா. தேவன் தனது நீதியால் கட்டுப்படுத்தப்படுகிறார். வேத வசனங்கள். சங்கீதம் நூற்று நாற்பத்தைந்து பதினேழு. கர்த்தர் தமது வழிகளிலெல்லாம் நீதியுள்ளவரும் தமது கிரியைகளிலெல்லாம் கிருபையுள்ளவருமாயிருக்கிறார். வெளிப்பாடு பதினைந்து மூன்று. அவர்கள் சர்வவல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிரியைகள் மகா பெரியவை, அதிசயமானவை. தேசங்களின் ராஜாவே, உம்முடைய வழிகள் நீதியானவை, சத்தியமானவை. ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் மீறுதல்கள் நிறைந்த பாவிகளாக இருக்கிறோம். ஆகையால் நீதியை பற்றிய சிந்தனையே இல்லை. நாம் இரட்சிக்கப்பட வேண்டுமென்றால் நேர்மையாகவோ அல்லது கோணலாகவோ, நல்லதோ அல்லது கெட்டதோ எதுவாக இருந்தாலும், சாத்தியமான எந்த வழியையும் நாம் பயன்படுத்துவோம். ஏதோ ஒரு வழியில் நாம் இரட்சிக்கப்படும் வரை அது நமக்கு போதுமானதாக இருக்கிறது. வழிமுறை நேர்த்தியானதாக இருக்கிறதா அல்லது முறைமை சரியானதா என்பதைப் பற்றி நாம் பொருட்படுத்துவதில்லை. நாம் இரட்சிக்கப்படும் வரை நாம் திருப்தியடைகிறோம். ஆனால் இரட்சிப்பு என்பது வெறுமையாக நாம் காப்பாற்றப்படுகிற காரியமல்ல, தேவன் நம்மை காப்பாற்றுவதாகும் என்பதை நாம் உணர்ந்தறிய வேண்டும். நாம் எவ்வாறு இரட்சிக்கப்பட்டாலும் நாம் திருப்தியடைவோம் என்றாலும், நாம் இரட்சிக்கப்பட்ட வழி சரியானதா தவறானதா என்பதைப் பற்றி அக்கறைப்படாமல், இரட்சிப்புக்கானதெல்லாமே நம்மை காப்பாற்றுவதற்கானது என்று தேவன் கூறிவிட முடியாது. சந்தேகத்திற்கு இடமின்றி தேவன் நமக்கான அன்பினால் நிறைந்தவராயிருக்கிறார். தேவன் நம்மை காப்பாற்ற விரும்புகிறார். ஆனால் அவர் அதை சட்டரீதியாகச் செய்ய வேண்டும். அவர் சட்டரீதியாக நம்மை காப்பாற்றவில்லை என்றால், அவரால் நம்மை ஒருபோதும் காப்பாற்றவே முடியாது. தேவனின் அன்பு அவருடைய நீதியால் வரையறுக்கப்பட்டுள்ளது. தேவன் தமக்கு முரணாக செயல்பட முடியாது மற்றும் பொறுப்பற்ற முறையில் நம்முடைய பாவங்கள் எடுத்து போடப்பட்டுவிட்டன, எல்லாமே நன்றாக இருக்கிறது, நாம் விடுதலையாக முடியும் என்று அறிவிக்க முடியாது. தேவன் நம்மை பொறுப்பற்ற முறையில் மன்னித்திருந்தால், பிரபஞ்சத்தில் என்ன சட்டம், என்ன நீதி, என்ன உண்மை எஞ்சியிருந்திருக்கும்? இவை எல்லாம் கடந்து போயிருக்கும். ஆமென்.